Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா போலாம். கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. நேற்று கூட பார்த்தோம், கர்த்தருடைய கரம் பாதுகாக்கிற கரம், அந்த காரியங்களை பார்த்தோம்ல. இன்றைக்கே அதே போல ஒரு வார்த்தை இருக்குது வேதத்துல. அந்த வார்த்தையை நம்ம வாசிக்கலாமா? சங்கீதம் 31ஆம் அதிகாரத்தின் 15ஆம் வசனம். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். இங்க தாவீது அழகா எழுதுறாரு, என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நம்ம உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்போமானால், ஆண்டவருடைய பிள்ளைகள் தான் என்கிற ஊர்ஜிதம் நமக்குள்ளே இருக்குமானால் நம்ம எதை பத்தியும் பயப்பட மாட்டோங்க. ஐயோ, நான் அற்ப ஆயுசுல இறந்துருவேனா, நான் எவ்வளவு நாள் இருப்பேன்னு தெரியலையே, என் காலம் எவ்வளோ, அதை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா வசனம் என்ன சொல்லுது பாருங்க, என் காலங்கள், தாவீது சொல்றாரு, என் காலங்கள், தாவீதின் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார். இது உண்மைதான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதாங்க. நம் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அதை அவ்வளவு உணர்ந்து அந்த தாவீது எழுதியிருக்கிறார். அப்போ எங்க நம்ம பயப்படணும்? நிறைய பேர் பாருங்களேன், அப்படியே ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னா, ஐயோ எனக்கு வந்து ஏதாவது வந்துருச்சா, ஏதாவது வியாதி வந்துருச்சா, ஒரு கட்டி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்டி வந்து ஐயோ இது என்ன கட்டியா இருக்கும், கேன்சர் கட்டியா இருக்குமா, அந்த கட்டியா இருக்குமா, இந்த கட்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் எவ்வளவு யோசிப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு நேரா அந்த வார்த்தை கொடுக்குறார். நம்மளுடைய காலங்கள் இதுல இல்லைங்க, அவருடைய கரத்துல இருக்கு. அவர் ஒரு நேரத்தை வைக்கிற வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும் நம்ம என்ன நம்ம முன்னாடி ட்ரை பண்ணாலும் எதுவும் நடக்காது. என்ன பின்னாடி இருக்கணும்னு ட்ரை பண்ணாலும் அது நடக்காது. காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்குது. உண்மையிலே சொல்றேங்க, காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்குது. நீ பரிசுத்தவானா இருந்தால், நீ கர்த்தருடைய பிள்ளையா இருந்தால் உன் காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்குது. மீறி தவறு செய்கிறவர்களுடைய காரியங்கள் தான் அது வித்தியாசமா இருக்கிறது. இன்னைக்கு நீ ரட்சிக்கப்பட்ட மகனா இருந்தால், ரட்சிக்கப்பட்ட மகளா இருந்தால் உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வேணும். எதை குறிச்சும் பயப்படாதுங்க. அவ்வளவுதானா, நான் ஒரு வருஷம் இருப்பேனா, 2 வருஷம் இருப்பேனா, ஒரு மாசம் இருப்பேனா, 2 மாசம் இருப்பேனா? நான் உண்மையிலே சொல்றேன், உங்களுக்கு அந்த தைரியம் இருக்குமானா, என் காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்குது. அவர் எவ்வளவு நாள் வச்சிருக்காரோ அவ்வளவு நாள் இந்த உலகத்துல நான் கர்த்தருக்காய் நான் சாட்சியா இருப்பேன். அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்களேன். ஏன் உங்களுக்கு அந்த வார்த்தை வரல? அப்போ நமக்குள்ளே நம்மையும் அறியாமல் ஒரு அவிசுவாசம் இருக்கு, நம்மையும் அறியாமல் ஒரு பயம் இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஜெபிக்க போறோம். என்னன்னா, ஆண்டவரே என் காலங்கள் உங்க கையில இருக்கு, என்னையும் அறியாமல் எனக்குள்ளே இருக்க அவிசுவாசம் நீங்களும், என்னையும் அறியாமல் எனக்குள்ளே இருக்க இந்த பயம், ஏதாவது ஒரு ஜுரம் வந்தா, ஏதாவது ஒரு காரியம் வந்தா அதுவா இருக்குமா இதுவா இருக்குமான்னு நான் பயப்படுறேன்ல, அந்த பயத்தின் ஆவியை நீங்க வெறுக்கிறீங்க. அதனால அந்த பயத்தின் ஆவியை என்னை விட்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல உதவி கேட்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு தைரியத்தை கொடுத்து நம்மளுடைய காலங்கள் வரைக்கும் நம்மளை சந்தோஷத்தோடும் சாட்சியோடும் வாழ அவர் உதவி செய்வார். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. இவ்வளவு நாள் ஆண்டவரே ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைன்னா நாங்களா ஏதோ ஒன்றை நினைத்து பயந்துட்டு இருப்போம். ஐயோ இன்னும் ஒரு வருஷம் இருக்கா, ஒரு வருஷம் தான் இருப்போம் போல இருக்கு, இன்னும் 2 வருஷம் தான் இருப்போம்னு சொல்லிட்டு எங்களுடைய காலங்களை நாங்களே நிர்ணயித்துட்டு இருக்கோம் ஆண்டவரே. உங்களை விட ஞானிகளை போல நாங்க பேசிட்டு இருக்கோம் ஆண்டவரே. எங்களை நீங்க தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. நாங்க எந்த நாள், எந்த நிமிடம், எந்த நொடி வரைக்கும் நாங்க இருக்கணும்ன்றதை நீங்க நியமித்து வச்சிருக்கீங்க. அந்த நிமிடம் வரைக்கும் தான் எங்களால இந்த பூ உலகில இருக்க முடியும் ஆண்டவரே. அப்பா அந்த நாள் அந்த நிமிடம் வரைக்கும் ஆண்டவரே நாங்க உங்களுக்கு சாட்சியா நாங்க வாழணும். நாங்க உங்களுடைய பிள்ளையா மட்டும்தான் நாங்க மரிக்கணும். நாங்க உமக்கு மட்டுமே சாட்சியான வாழ்ற வாழ்க்கை மட்டும் இல்ல, எங்களுடைய பிள்ளைகளையும் உமக்குள்ள வாழ வைக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. நல்ல தகப்பனாய், நல்ல தாயாய், நல்ல மகளாய், நல்ல ஒரு ஆண்டவரே ஃப்ரெண்டா நாங்க இருக்கணும் ஆண்டவரே. எங்களுக்கு தெரிந்தவர்களை எல்லாரிடத்திலும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்கிற ஒரு சாட்சியை, நாங்க உம்மை பிரதிபலிக்கிறவர்கள் என்கிற ஒரு சாட்சியை பெற்றவர்களா இந்த உலகத்துல நாங்க வாழணும் ஆண்டவரே. ஏதோ வாழ்ந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. உங்களுடைய திட்டங்கள், தீர்மானங்கள் நீர் வைத்திருக்கிற காலங்களுக்குள் நாங்கள் நிறைவேற்றினவர்களாய் ஜெயாளிகளாய் உம்மை எதிர்கொண்டு வர எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற காலங்களுக்கு முன்பாக ரகசிய வருகை இருக்குமானால் அதற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற தகுதியான ஆத்துமாக்களாய் நீர் எங்களை நீர் வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் என்னென்ன காரியங்களுக்கு நாங்கள் பயந்திருந்தோமோ அந்த பயத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு சமாதானத்தையும் ஒரு தைரியத்தையும், என்னுடைய காரியங்கள் எல்லாம் என் கர்த்தரிடத்தில் இருக்கிறது, அவர் பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு நிம்மதியோடு நாங்கள் படுக்கைக்கு போய் காலை எழுந்து எங்களுடைய கடன்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. மீறி பேசின ஒவ்வொரு வார்த்தைகளையும் மன்னிங்க, நீர் காத்துக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.